கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான செம ட்விஸ்டான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி மனசில் வந்து நிச்சயமாக கார்த்தி தான் மாப்பிள்ளை, அதை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, உன்ன மாதிரி ஒருத்தர் யாருமே எனக்கு என் பொண்ணு கிடைக்க மாட்டான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ராஜராஜன் பாட்டி கார்த்தியோட தம்பி எல்லாரும் வந்து மயில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, கார்த்தியை வந்து எப்படி சம்மதிக்க வைக்க போகிறோம், இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தி ஆகணும், ரொம்ப கவலையாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மயில் வந்து எனக்கும் அதே கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. விடு, யாரும் கவலைப்படாத அப்படின்னு ராஜராஜன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி எப்படிம்மா உன்னால் இவ்வளோ தைரியமாக இருக்க முடியுது அப்படிங்கிறப்ப, எல்லாமே என் முருகன் வந்து எனக்கு சொல்லியிருக்கான், கார்த்தி தான் வந்து ரேவதியை கல்யாணம் பண்ண போகிறான்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்காப்புல, அதனால் நம்ம எந்த கவலைப்பட தேவையில்லை, நம்ம நிச்சயமாக நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் எங்கே பேராண்டி ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசுகிறப்ப தான் ஆனந்துக்கிட்ட வந்து முதல்ல கார்த்தியை வந்து ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அவனே வந்து அவன் ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து கார்த்தி அவங்க ஃப்ரெண்டை வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் அவன் பாட்டிக்கிட்டேயும் சரி இந்த பக்கம் ராஜராஜன் அவங்க மாமாக்கு எல்லார்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் கூட வந்து பெங்களூரில் வந்து இவன் வந்து இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன மாதிரியே வந்து நிறைய தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன்கிட்ட தான் வந்து எல்லா விஷயம் ரேவதியை பற்றி பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதியை பற்றி பாட்டி வந்து கேட்குறாங்க, எந்த தம்பிக்கிட்ட எதுக்குப்பா பேசியிருக்கேன் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ரேவதியோட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும் இல்லை, அதனால தான் இவன்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன், ரேவதி வந்து இந்த மகேஷ் பற்றின விஷயம் எல்லாத்தையும் சொன்னதுனால இவன் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சம்மதம் சொல்லியிருக்கான், அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டிக்கு வந்து என்ன இப்போ பேராண்டி நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தா இவன் மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆமாம் ரேவதியை பற்றின வந்து எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கு, கார்த்தி சொன்னால் வந்து நான் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேன், அந்த பொண்ணு வந்து நிச்சயமாக வந்து நல்ல பொண்ணாக தான் இருக்கும், அதனால தான் நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சம்மதம் சொல்லி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு, இன்னும் நான் சரியாக சொல்லணுன்னா பொண்ணை கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கார்த்தியை பார்த்து இந்த பக்கம் ராஜராஜனும் சரி பாட்டியும் வந்து சத்தம் போடுறாங்க. மாப்பிள்ளை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நானும் வந்து அம்மாவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தால் நீங்கள் மாட்டுக்கும் இப்படி எடுத்தா கவுத்தோன்னு இப்படி ஒரு விஷயத்தை ப பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னானே, எனக்கு வந்து உங்களுக்கு வந்து கட்டி வைக்கணும்னு தான் ஆசை அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, என்னால் வந்து இன்னொரு கல்யாணத்துக்கெலாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் என்னால் தீபாவை வந்து மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து சொன்னோன்னே, பேராண்டி அதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அதுக்கு அடுத்தது நீ வந்து நீ தனியாக இருக்கிறத பார்த்தா எங்களுக்கெல்லாம் வந்து வருத்தமாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் மயிலும் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சிலம்பம், நான் சொல்கிறத கேளு, நீ வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து அவள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், நீயும் நல்லாயிருப்ப, மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்ல அப்படிங்கிறப்ப கிடையவே கிடையாது. சாமுண்டேஸ்வரி வந்து என் அத்தைக்கு வந்து நான் வந்து எக் எந்த காலத்துலேயும் வந்து துரோகம் செய்ய முடியாது, அது சரியாகவும் வராது, அவங்க மனசை மா மாற்றணும், மாற்றி நான் அவங்கள வந்து அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் இப்போ வந்து அவங்க உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணால் அது வந்து சரியாக வராது, அது மேற்கொண்டு வந்து அவங்க மேலே வந்து நான் நாடகம் ஆடினேன்னு தெரிஞ்சு மேற்கொண்டு கோவம் தான் நம்ம குடும்பத்து மேலே வரும், இதை நான் வந்து நான் திட்டம் போட்டு செஞ்ச மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இந்த பக்கம் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து நீ என்னப்பா ஓகேன்னா ஓகே, இல்லைனாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முடியும்.